பண்ண ஒரு மாநிலத்துல வந்து ராமரை கும்பிட்டு இங்கே இருந்து புனித நீர் எடுத்துட்டு போய் அங்க ராமர் பட்டாபிஷேகம் நடைபெற இருக்கிறதுன்றது, நம்ம வந்து ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது என்பது தமிழர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பேரு பெருமை. அதனால இன்னைக்கு வந்து ராமர் வந்து ஐநூறு ஆண்டுகள் எதிர்பார்த்திருந்த ராமர் கோயிலுக்கு ராமன் வந்ததை போல தமிழகத்திற்கும் ராமன் அவதாரம் எடுத்திருக்கிறார் என்று தான் நான் சொல்றேன்.
மேடம், இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி எல்லா எல்லா கட்சி சார்ந்தவங்களுக்கும் அழைப்புதல் கொடுத்துருக்காங்க. திமுகவிற்கும் அந்த அழைப்புதல் கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்க இந்த இதில் கலந்து கொள்ள மாட்டாங்கன்ற மாதிரி ஒரு இது நிலவுது. அவங்க சனாதனம் பேசுறதுனால அந்த மாதிரி எதுனா?
அவங்க தான் சொல்லிட்டாங்களே, அவங்க வராதவங்கள வரலையா வரலையான்னு கேட்கறதில்ல, விருப்பம் உள்ளவங்க வரட்டும், அவ்வளவுதான். ராமனோட ஆசீர்வாதம் யாரெல்லாம் வேணுமோ அவங்க வருவாங்க, ஆசீர்வாதம் தேவையில்லைன்றவங்க வரமாட்டாங்க, அவ்வளவுதான்.
Madam, last one question madam. இப்போ அந்த அயோத்தியில வச்சிருக்க சிலையை பத்தி பல சர்ச்சைகள் உலாவி வருது. அதை பத்தி?
ஒரு சர்ச்சையும் இல்லை. ராமன் பாலராமன் அங்க வீற்று இருக்கிறார், அவ்வளவுதான். சர்ச்சை இல்லாத இடம் கிடையாது. ஆனா ஒரு ஒட்டுமொத்தமாக பாரத தேசமே எதிர்பார்த்திருந்த ராமன் அங்கே வந்திருக்கிறார், அவ்வளவுதான்.
சேலத்தில் நடக்கிற மாநாடு, மாநில இளைஞர் மாநாடு, திமுக மாநில இது பற்றி உங்களுடைய கருத்து?
நான் இப்ப ராமரை பத்தி பேசுறேன், மத்தவங்களை பத்தி பேச விருப்பம் இல்லை இப்போதைக்கு.
நன்றி, thank you.